நூல் ஏனி தாய்க்கு ரத்தம் கொதித்தது கொழுந்தன்காரனை எரித்து விடுவது போல் பார்த்தாள் பாவிப்பைய என்னமா நம்புற மாதிரி பேசுறான் இப்பவும் நமட்டு சிரிப்போடு அவளையே பார்க்கிறான் கண்களில் அவளுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு குள்ள நிறுத்தனம் அவள் ஒரு பொருட்டே இல்லை என்பது போல் அவன் தொடர்கிறான் ஆமாப்பா அந்த மூர்த்தி ஒரு பொம்பள பொறுக்கி அங்கே என்ன பாடமா நடத்துறான் ஒரே பாட்டும் கூத்தும் தான் கிட்டே இதுகளுக்கு என்ன சிரிப்பு வேண்டிக் கிடக்கு பொன்னுத்தாய்க்கு கண்களில் மழுக்கென்று நீர் எட்டி பார்த்தது நேத்து பேஞ்ச மழையிலே முளைச்ச காலான் எப்படியெல்லாம் எடுத்துக்கட்டி பேசுறான் நான் மாலையும் கழுத்துமா இந்த வீட்டு வாசப்படி மிதிச்ச மக்கா நாளே அத்தாச்சி ஆய கழுவி விடு இன்னு வந்து நின்ன வாண்டு இன்னிக்கு வளர்ந்துட்டானாம் என்ன வேணாலும் பேசுவானாம் அவுக ஆயி அப்பன் அதைக் கேட்டு பூரிச்சு போவாகலாம் நான் கேன மாதிரி கேட்டுக்கிட்டு நிக்கணுமாம் இருக்கறவுக இங்க இருந்தா இப்படியெல்லாம் நடக்குமா அவள் என்ன ஓட்டம் புரிந்தது போல் மாமனாரின் குரல் வந்தது அவன் என்ன சொல்லி இப்ப நீலை கண்ணீர் வடிக்கிறே அவன் சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் சொல்றேன் இனிமேட்டுக்கு நீ அங்க போகக்கூடாது கூடாது மீறி போகணுமின்னா நடைய கட்டிக்க நாங்களும் சொல்ற இடத்திலே சொல்லிக்கிறோம் பிறவி குருடனுக்கு ஒரு நாள் பார்வை வந்து மறுநாளே பறி போனது போல் துடித்து போனாள் இங்கிருந்து கூப்பிடு தூரத்திலே இருக்கிற இடத்துக்கு படிக்கப் போறது இவ்வளவு பெரிய குத்தமா இரண்டு மாதங்களுக்கு முன்னால் மருதாயி மதினி களை எடுக்கும் இடத்தில்தான் அதைச் சொன்னாள் ஊரே கொள்ளுன்னு கிடக்குடி பொம்பளையெல்லாம் கூடி கூடி பேசி போயி ரெண்டு நாளைக்கு ஒக்காந்தா போதுமாம் அம்பட்டு படிப்பையும் படிச்சிடலாமாம் ஒரு மாத்தையிலே கடிதாசி கிடிதாசி எல்லாம் எழுதலாமாம் பொன்னத்தாய்க்கு எழுத்து சுலபமாக வசப்பட்டது சொல் கொடுக்க வந்த மூர்த்தியே அவளின் அறிவு பசி பார்த்து அசந்து போனான் இரண்டு மூன்று எழுத்துக்களை ஒன்று சேர்க்கும் அது ஒரு உருவம் பெற்று வருவது புதுமையாகவும் விளையாட்டாகவும் இருந்தது மளிகை மடித்து வந்த காகிதங்களோடு அவள் மல்லுக்கு நின்றாள் சுவரொட்டிகள் அவளோடு சொந்தம் கொண்டாடியது மனசின் மர்ம பிரதேசங்களில் எல்லாம் விளக்கிருந்தது சதாக்குத்தம் சொன்ன வீடு கூட அவளுக்கு இப்பொழுது சொர்க்க புரியாகிவிட்டது சுவரில் கோடு போட்டு வைத்திருந்த பால்கணக்கை நோட்டில் எழுத முயன்றாள் வீட்டின் சுவரிலெல்லாம் பொன்னுத்தாய் முத்துச்சாமி மயிலி என்று கரிகட்டை எழுத்துக்களால் கோணல் மாணலாய் எழுதப்பட்டிருந்தது சதா ஒரு என்று ஒரு மாமனார் எதை சொன்னாலும் குத்தம் சொல்லியே பழக்கப்பட்ட கொழுந்தன் இந்த வயசிலும் மாமனாரை பார்த்து பயப்படும் மாமியார் எதையாவது லவட்டிக் கொண்டு போவதற்காகவே வரும் கட்டி கொடுத்த நாத்தனார் மூணாப்பு படிக்கும் மகள் மயிலி இருந்தாலோ அவள் பிழைத்தாளோ எல்லோருடைய குற்றங்குறைகளும் பொன்னுத்தாய்க்கு மறந்தே போனது பின்னே என்ன முன்னே மாதிரி வீட்டு வேலைய போட்டு போட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் பார்க்க முடியுமா எட்டு மணிக்கு வகுப்பு அதற்குள் எல்லா வேலையையும் முடிக்க வேணாமா பொன்னுத்தாய் ஓடி ஓடி வேலை செய்தாள் ஆறு மணிக்கெல்லாம் மாலைச் சமையல் முடிந்துவிடும் ஏழு மணிக்குள் கோழி கவுத்து மாடு தண்ணி காட்டி வைக்கோல் போட்டு வீடு கூட்டி எட்டு மணிக்கெல்லாம் எல்லோருடைய வயிற்றையும் ரொப்பி முதல் ஆளாய் போய் உட்கார்ந்து விடுவாள் அவளுக்கு பின்தான் ஒவ்வொருவராய் படிக்க வருவார்கள் கணவன் முத்துச்சாமி வந்தால் கிடைக்கும் வீட்டு அந்நியோன்யம் அவளுக்கு அந்த இடத்தில்தான் கிடைத்தது அவன் வந்துவிட்டு போகும் ஓரிரு மாதங்கள் பட்டாம்பூச்சியாய் திரிவாள் அவன் மறுபடி கிளம்பி போய்விட்டால் அடுத்து அவன் வரும் வரை அவன் வருகை காண தவம் அவன் சம்பாத்தியத்தில்தான் நாத்தனாரை நல்லா செஞ்சு கட்டிக் கொடுக்க முடிந்தது காடுகரைகளை வாங்க முடிந்தது மகள் மைக்கென்று ஓரிரண்டு நகை சேர்க்க முடிந்தது எங்கோ தூர தேசத்தில் தன் கணவன் உடம்பை கடம்பாய் அடித்து வேலை செய்கையில் அவளுக்கு சிரிப்பு எங்கிருந்து வரும் திருமணமாகி ஆறாம் மாதமே அவன் பிழைப்புக்காக வெளிநாடு போய்விட்டான் அங்கு என்ன கலெக்டர் உத்தியோகமா கப்பலில் சரக்கு ஏற்றும் சாதாரண கூலி வாயக்கட்டி வைத்து கட்டி தன் குடும்பத்திற்காக உழைத்தான் நல்லவன்தான் கொஞ்சம் சங்கோஷி திருமணமான இந்த பத்து வருடங்களில் பொன்னுத்தாயிடம் எத்தனை வார்த்தை பேசியிருப்பான் என்று எண்ணிவிடலாம் வீட்டுக்கு எழுதும் கடிதங்களிலும் எல்லோருக்கும் போல பொன்னுத்தாய் மயிலி சுகமா என்று ஒரே ஒரு வார்த்தைதான் அவளுக்கோ அவனிடம் சொல்ல ஆயிரம் ஆயிரம் செய்திகள் இருந்தது எல்லாவற்றையும் மானசீகமாக அவனோடு பேசிக் கொண்டிருப்பாள் அவனிடம் நேரில் சொல்ல வேண்டுமென்று மனசு பரபரத்து கிடந்தது மையே உண்டாகி இருந்த பொழுதுதான் அப்பொழுதுதான் அவன் போயிருந்தான் அவன் கிளம்பும் போது மெய்யோ பொய்யோ வென்றிருந்தது வயிற்றில் உதைக்கும் பிஞ்சு கால்களின் குழுமே ஆனா பெண்ணா என்ற செல்லச்செண்டை பேரு வைப்பதில் போட்டி எல்லாவற்றையும் கணவனிடம் கற்பனையிலேயே பகிர்ந்து கொண்டாள் அவன் நேரில் வரும்போது குழந்தைக்கு வயது ரெண்டரை அது மட்டுமா தீபாவளிக்கு வரிசை கொண்டு வந்த அண்ணனை மோதிரம் கொண்டு வரவில்லை என்று மானங்கண்ணியாய்ப் பேசி அண்ணாவை நினைக்காமலேயே நனைக்காமலேயே அனுப்பிவிட்ட மாமனாரின் பவிசை புருஷனிடம் சொல்ல எப்படி துடித்திருப்பாள் நல்ல வசதியான வீட்டில் வாக்கப்பட்டு போனாலும் அப்பப்போ வந்து ஏதாவது சாக்கு சொல்லி ஆயிரம் இரண்டாயிரமுன்னு புடுங்கர நாத்தனாரைப் பத்தி யாரிடம் சொல்ல அவளின் எல்லா இயக்கங்களுக்கும் வடிகாலாய் அந்த அறிவொளி மையம்தான் இருந்தது தான் கற்றுக்கொண்டதை கணவனிடம் காண்பிக்க வேண்டுமே எடுத்தாள் ஒரு காகிதம் தப்பும் தவறுமாய் எழுதினாள் ஒரு கடிதம் என்ன ஆச்சரியம் அந்தக் கடிதமும் அவனுக்கு போய்ச் சேர்ந்து பதிலும் எழுதிவிட்டானே அது மட்டுமல்ல அவள் கடிதம் எழுதியதை ரொம்பவும் சிலாகித்து எழுதியிருந்தான் பொன்னுத்தாய் கூத்தாடாத குறைதான் கடிதத்தில் ஆங்காங்கே அவளின் ஆனந்த கண்ணீர் பட்டு எழுத்துக்களே இருந்தது கொழுந்தன் தன் சிம்மாசனமே பறிபோய் விட்டதாய் சோர்ந்து போனான் இதுவரை வந்த கடிதமெல்லாம் அவன் பெயருக்குத்தான் வரும் வந்தவுடன் உடனே படிக்க மாட்டான் கண்களாலேயே கெஞ்சும் அண்ணியின் பார்வையே அலட்சியப்படுத்தி மனசுக்குள்ளேயே படித்துவிட்டு பாக்கெட்டுக்குள் வைத்துக் கொண்டு ஊர் சுத்தப் போய் விடுவான் அவனிடமிருந்து கடித செய்தியை கறப்பதற்குள் அவளுக்கு போதும் போதுமென்றிருக்கும் அவர்கள் வாழ்க்கை சரித்திரத்தில் முதன்முறையாய் அவளுக்கு லெட்டர் இப்பொழுதும் அவள் எழுதியிருப்பாள் என்று அவன் நம்பவில்லை யாரையோ எழுதச் சொல்லி அனுப்பியிருக்கிறாள் என்றுதான் நம்பினான் அந்த யாரோ அவள் போகும் தெருமுனை கூட்டத்தில்தான் இருக்க வேண்டும் என்று நம்பினான் அவன் குறுக்கு மூளை உடனடியாக வேலை செய்தது அங்கே எல்லோருமே பெண்கள் அடுப்பு நோந்திகள் அறைகுறிகள் எல்லோருக்கும் சொல் கொடுக்கிறேன் பேர்வழி என்ற பேர் பண்ணிக் கொண்டிருக்கும் மூர்த்தி மட்டும்தான் கடிதம் எழுதும் அளவிற்கு அவனுக்கும் ஊரையே தன் தோளில் தாங்குவது போல ஒரு நினைப்பு அப்பா திடீரென்று செத்ததும் குடும்பத்தைக் காப்பாத்த படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு ஒரு வீடியோ கடைக்கு வேலைக்குப் போனவன் பார்க்கும் நேரமெல்லாம் எதையாவது படித்துக்கொண்டே இருப்பான் பேச்சில் கலெக்டர் கேட்டான் போங்கள் அவனைச் சுத்தி அவன் பேச்சையும் கேட்க ஒரு கூட்டம் சதா கெக்கே பிக்கே என்று சிரித்துக் கொண்டே இருக்கும் அவனோடு பேசும் சிரிக்கும் சண்டை போடும் சிக்குத்தலையும் வியர்வை நாத்தமும் கிழிந்த ஆடைகளுமாய் அந்த பரதேசிக் கூட்டத்திற்கு இவர்தான் ஏகபோக மகாராஜா அவனிடம் மாட்டிக்கொண்டால் போச்சு சிகரெட் பிடிக்காதே தண்ணி அடிக்காதே ஒரே அட்வைஸ் மழைதான் இவன் அரிச்சந்திரனாயிருந்தா எனக்கென்ன அதுக்காக ஊரு பொம்பளைகளை எல்லாம் சொல் கொடுக்கிறேன் பேர்வொழினு தூண்டிவிடறதா என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் தெருமுக்கில் வரும்போது மறைந்திருந்து ஒரு கல்லை வீசினால் என்ன ஒருவேளை மாட்டிக்கொண்டால் மூர்த்தியின் ஆஜான பாகுவான உடம்பு ஒரு கணம் மின்னி மறைந்தது எப்படி எப்படியோ யோசித்தும் ஒரு வழியும் கிடைக்கவில்லை ஒரே வாரத்தில் அந்த சந்தர்ப்பம் வந்தது அந்த கூட்டத்துக்குள் ஒரு பொண்ணுக்கும் மூர்த்திக்கும் இதுவான் அவனுக்கு தோதாய் அது வளர்ந்தது கண் காது மொட்ட வைத்து கோல் மூட்ட ஒரு காரணம் கிடைத்துவிட்டது மூர்த்தி ஒரு பொம்பள பொறுக்கி எப்படியோ குறுக்குச்சால் ஓட்டி தன் காரியத்தை விட்டான் அவளை மையத்திற்கு மையத்திற்குச் விடாமல்தான் தடுக்க முடிந்ததையொழியே தன் பசிக்கு அவள் வீட்டுக்குள்ளேயே இறை கொண்டது அவனுக்குத் தெரியாது மகள் மயிலியின் பாடப்புத்தகங்கள் பொன்னுத்தாயின் விரல்களால் புனிதம் பெற்றது கணவனுக்கு மற்றொரு கடிதத்தையும் எழுதி அனுப்பிவிட்டாள் இதற்கிடையில் முத்துச்சாமி தெரிந்த இரு நண்பர்கள் மூலமாக இரண்டு கைக்கடிகாரங்களை கடிகாரங்களை அனுப்பியிருந்தான் ஒன்று தம்பிக்காம் இன்னொன்று அவளுக்காம் ஆனந்தத்தில் அவள் திக்குமுக்காடி போனாள் பெரிய பெரிய டீச்சரம்மாக்களும் பெரிய ஓட்டு பிள்ளைகளும் போடுற அந்த கிளர் கெடியாரம் எனக்கே எனக்கா கையில் மேலாக வைத்து அழகு பார்த்தாள் இருந்த வானில் நிலவை போல அவளின் கருத்த கையில் ஜொலித்தது குழந்தையைப் போல குதூகத்தாள் மையை விட்டு பெட்டிக்கடையிலிருந்து கலர் வாங்கி வரச் சொன்னாள் அப்போதுதான் கறந்து வந்திருந்த பாலில் காபியம் போட்டாள் வந்திருந்தவர்கள் எதை குடிப்பது என்று முழித்தாலும் அவளின் உற்சாகம் அவர்களை புன்னகைக்க வைத்தது புதிய கடிகாரத்தை இயக்கும் விதம் பற்றி சொல்லிக் கொடுத்ததோடு கையில் கட்டவும் உதவி புரிந்தார்கள் இரவு சாப்பிட்டு விட்டுத்தான் போக வேண்டுமென்று எல்லோரும் வற்புறுத்தியதில் மறுக்கத் தோன்றாமல் இசைந்தார்கள் சாதம் வைக்கும்போதும் போதும் குழம்பு ஊற்றும் போதும் கூட கெடிகாரத்தை அவள் கழற்றவேயில்லை சதா அவள் உதடுகளில் சிரிப்பு தவழ்ந்து கொண்டே இருந்தது தலையில் எடுத்துக் கொண்டதற்கு கூட சிரித்தாள் கொழுந்தன் குரோதம் வழிய முறைத்தான் ஒரு வழியாக இருவரும் கிளம்பினார்கள் மாமனாருக்கும் மாமியாருக்கும் அவர்களை விடவே மனசில்லை அவளுக்கும் தான் வாசல்படியில் நின்று அவள் பிரியாவிடை கொடுத்தாள் அவர்கள் நாளெட்டு நடக்கும்போது சட்டையை சட்டையை மாற்றிக்கொண்டே போன குழுந்தன் சொன்னான் எட்டு மணிக்குத்தான் பஸ் நிதானமா நடக்கலாம் இப்ப மணி என்ன ஒருவர் கேட்க இன்னொருவர் மணிக்கட்டை திருப்பி திருப்பி பார்த்தார் இருட்டில் தெரியவில்லை போலும் குழந்தன்காரனின் குரல் வாசல் படியில் நிற்கும் பொன்னுத்தாயை நோக்கி நக்கலம் குத்தலுமாய் வந்தது அத்தாச்சி மணி என்ன பொன்னுத்தாயி நடுங்கி போனாள் நானா என்னையா மணி கேட்கிறான் பரிகாசமாய் சொல்வது போல் அவன் குரல் கலகலவென்று வந்தது இது என்ன ஜிமிக்கி கொலுசுன்ன நினைப்பா போட்டு அழகு பார்க்க கெடிகாரமத்தாச்சி போட்டா மணி பாக்க தெரியனும் தாயி அவனை உறுத்து விழித்தாள் அவன் விழிகளில் தெரிந்த நக்கல் நயாண்டி இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் சத்தென்று குளம் கட்டும் கண்ணீர் ஏனோ வரவில்லை இறுகிய உதடுகளில் வன்மம் மணிக்கோண்டு கடிகாரம் அவள் படமாய் விரிந்தது மணிக்கோண்டின் ஒவ்வொரு எண்ணம் அவளுடைய கைக்குள் அடைக்கலமாகி கோடுகளாய் விரிந்தது மந்திரம் போல் அவள் வாய் அச்சர சுத்தமாய் சொன்னது ஏழு மணி முப்பது நிமிடம் அதான் ஏழரை மணி சொல்லிவிட்டு சட்டென்று குழந்தனை பார்த்தாள் அவளின் கம்பீர தலை நிமிர்வில் அவன் தலை கவிழ்ந்தான் ஐந்தே வினாடிகளில் இழந்த சிரிப்பை அவள் உதடுகள் மீண்டும் பெற்றது